Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 19ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை. தையுடைய மூன்றாவது வெள்ளி சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளி கிடையாது, மிகவும் சிறப்பான ஒரு வெள்ளி என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான வெள்ளின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த தை வெள்ளி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டம திதியானது வருது. அதுவும் தேய்பிறையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. 10 வருடங்களுக்கு பிறகு அதே நட்சத்திர கிரக அமைப்புகளோடு இந்த அஷ்டமியானது வருது. அதனால் இந்த அஷ்டமி சாதாரண அஷ்டமி கிடையாது, ரொம்பவே முக்கியமான அஷ்டமியாக குறிப்பிடப்படுது. இந்த அஷ்டமியில பைரவர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே தெய்வீகமான ஒரு வழிபாடு. ஸோ சிவனுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய பைரவர் தான் வந்து காக்கும் கடவுளாக போற்றப்படுறாரு. ஸோ பைரவர் எல்லா சிவன் கோவில்லையும் ஈசான்ய மூலையில் அமர்ந்திருப்பார். ஸோ பைரவர் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் கோவிலை காக்கக்கூடிய காவல் தெய்வமாக குறிப்பிடப்படுது. ஸோ எல்லா பூஜைகளும் முடிந்ததுக்கு பின்னாடி சாவி வந்து பைரவருடைய கையில் ஒப்படைக்கப்பட்டு தான் அந்த சாவியானது எடுத்து வைக்கப்படும். அந்த மாதிரி ஒரு வழக்கமும் சிவன் கோவில்களில் இருக்கு. இவ்வளோ சிறப்பு இருக்கக்கூடிய இந்த பைரவருக்கு உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமியானது சொல்லப்படுது. அதுவும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அந்த கிழமையில அந்த நட்சத்திரத்தில் வரத்துக்கோட அடிப்படையில் நிறைய பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்ததாக குறிப்பிடப்படும். அந்த வகையில் நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராஜ அஷ்டமி என்று அழைக்கப்படுது. இந்த ராஜ அஷ்டமியில நாளை நாள் பைரவர் வழிபாடு செய்யறதை விட இந்த பைரவருக்கு உகந்த பரிகாரம் செய்தால் உங்களுக்கு செலவாகக்கூடிய பிரச்சனை எல்லாமே வந்து குறையும். ஸோ செலவாகக்கூடிய பிரச்சனைனா நிறைய நிறைய பேருக்கு விரைய செலவு ஏற்படும். ஸோ விரைய செலவுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்திலிருந்து போகிறது தான். நாம் ஒரு விஷயத்துக்காக பணத்தை சேகரித்து வச்சுருப்போம். ஆனால் அந்த பணம் நம்ம கைக்குள்ளே இருக்காமல் டக்குன்னு தண்ணி மாதிரி செலவாயிரும். அதனால தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து மெயினாக அறிவுறுத்தப்படுது. ஆனால் எல்லாராலையும் பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க முடியாது. பணம் இருந்தாவே விரைய செலவு வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி செலவாகக்கூடிய விரைய செலவை குறைப்பதற்கு அஷ்டமியில் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்தால் செலவு நமக்கு குறையும். அது எப்படி குறையும், அது குறையறதுக்கு நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். செலவை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க மெயினாக இதை ட்ரை பண்ணுங்கள். பொதுவாக பணம் சம்பாதிப்பது தான் பெரிய கஷ்டம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கோம்.
ஆனால் உண்மையாலுமே அது உண்மை கிடையாது. சம்பாதித்ததை விட கைக்கு வந்த பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும் என்பதில் தான் சூட்சமமும் அடங்கியிருக்கு, முக்கிய விஷயமும் அடங்கியிருக்கு. வரக்கூடிய வருமானம் எல்லாம் தண்ணீர் போல செலவாகி கொண்டே இருந்தால் எப்படி சேமிக்கிறது, எப்படி பணக்காரராவது? அப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக பணத்தை சம்பாதிக்கிறத காட்டிலும் பணத்தை செலவு பண்ணாமல் சேமிக்கிறது தானே ரொம்ப முக்கியம். அது எப்படி அப்படிங்கிற டிப்ஸை தான் இந்த வீடியோவில் ஆன்மீக பரிகாரமாக பார்க்க போகிறோம். ஆகவே முதல்ல நாம் செய்ய வேண்டியது வீண் விரய செலவை குறைக்கிறது தான். தேவையான செலவாக இருந்தால் பண்ணலாம், தேவையற்ற செலவை முதல்ல குறைக்கணும். அதற்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கிறதோ அதை எல்லாமே நாம் ஃபாலோ பண்ணணும். அனாவசியமாக வருமானத்திற்கு அதிகமாக கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை எப்பயுமே வாங்கக்கூடாது. அது வாங்குறதா அவ்வளவா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது கிடையாது. அது ஒரு நிமிஷத்தில் வாங்கி ஆடம்பரத்தை காட்டிடலாம், அதுக்கு பின்னாடி கஷ்டப்பட வேண்டியது நாம தான். அவசியமான பொருட்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செலவு பண்ணணும். தேவைக்கேற்ப வாங்கி பலன் பெறுங்க. தேவைக்கு ஏற்றாற் போல் நீங்கள் பொருட்கள் வாங்குறதுனால ஒரு இதுவும் கிடையாது. அதனால் தேவைக்கான பொருட்களை மட்டும் வாங்கி பலன் பெறுங்க. இதோடு சேர்த்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேய்பிறையில் அஷ்டமியானது வந்திருக்கு. இந்த அஷ்டமி அன்று பைரவர் நினைத்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அப்படி இந்த தாந்திரிக பரிகாரம் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் பைரவர் நினைத்து நாளை அஷ்டமி நாளில் செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் செலவு போன்றவெல்லாம் குறையும். அதாவது விரைய செலவெல்லாம் குறையும். ஆகவே யாரும் பயப்படாமல் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. செலவை குறைக்க பரிகாரம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். தண்ணீர் போல பணம் செலவாகுவது என்ற பேச்சு வழக்கு நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே இருக்கு. ஆகவே தண்ணீர் போல செலவாகக்கூடிய பணத்தை தண்ணீரை வைத்து தடுத்து நிறுத்த போகிறோம். எப்பட்றான்னு தானே பார்க்க போறீங்க, வீடியோவை பாருங்க. இதற்கு பின்னாடி ஒரு சோதிட சூட்சமமானது மறைந்திருக்கு. அதாவது ஒரு ஜோதிட ஆன்மீக சூட்சமானது மறைந்திருக்கு. அதையெல்லாம் விரிவாக இப்போ நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். பரிகாரத்தை மட்டும் இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு உருளி மாதிரியானது தேவைப்படும். உருளி இல்லை பவுல் கிண்ணம் ஏதாவது ஒன்று தேவைப்படும். முடிஞ்ச அளவு உருளி இருந்ததுன்னா உருளியை எடுத்து வைத்துக்குங்க. நல்ல ஒரு உருளியை எடுத்து அதில் சுத்தமான நல்லீர் தண்ணீரை ஊற்றுங்க. நல்லீர் தண்ணீர்னா சுத்தமான தண்ணீரை தான் சொல்லணும். வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமான தண்ணீரை அந்த உருளியில் ஃபுல்லாக ஊற்றுங்க. அதுக்கப்புறமா அந்த ஊற்றுன அந்த உருளி தண்ணீருக்கு மேலே இரண்டே இரண்டு துளசி இலைகளை முதல்ல போடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடியதை அத்தனையுமே கரெக்டாக பண்ணுங்க. நாளை நாள் எப்போ வேணால் பரிகாரம் செய்யுங்க. பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு உருளி தேவைப்படும். அந்த உருளியை எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான நல்ல தண்ணீரை ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் 2 துளசி இலைகளை போட்டுடுங்க.
ரெண்டே ரெண்டு துளசி இலை தான் போடணும். தண்ணீரில் ஏதாவது தோசை இருந்தால் அது விலகி ஓடும். அதுக்காக தான் துளசி இலையை போட சொல்கிறேன். அதுக்கப்புறமா கட்டாத செவ்வரளி பூக்கள் எடுத்து அதை அப்படியே வந்து அந்த தண்ணீரில் மிதக்க விட வேண்டும். இப்படி அந்த தண்ணீரில் செவ்வரளி பூக்களை போடும்போது நீங்கள் அந்த பூவை போடும்போது ஓம் பைரவாய போற்றி என்ற நாமத்தை வந்து சொல்லணும். அதை அப்படியே வந்து நம்ம சொல்லணும். அதாவது அந்த பூவை போடும்போது அந்த மந்திரத்தை அப்படியே நாம் வந்து சொல்லணும். ஸோ இதை ரெடி பண்ணதுக்கு பின்னாடி இதை அப்படியே பூஜை அறைக்கு பக்கத்தில் வந்து வைத்துடணும். பூஜை அறையிலையோ பூஜை அறைக்கு பக்கத்துலேயோ வைத்து விடணும். பூஜை அறையில் அதுக்கப்புறம் விளக்கு ஒன்றை ஏற்றி பைரவரை மனதார வேண்டிக் கொண்டு செலவு குறையணும், வருமானம் பெருகணும், சேமிப்பு இரட்டிப்பாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேண்டிக் கொள்ளணும். ஸோ உருளியில் சுத்தமான தண்ணீரில் 2 துளசியை போட்டு செவ்வரளி பூவை வந்து போட்டு நிரப்பும் போது இந்த மந்திரத்தை சொல்லி அதை பூஜை அறையில் வைத்து இந்த மாதிரி வேண்டிக் கொள்ளணும். கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்ற வேண்டுதலையும் வைங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் வந்து வைங்க. தண்ணீர் போல செலவாகக்கூடிய பணத்தை இந்த செவ்வரளி பூ அப்படியே தடுத்து நிறுத்திவிடும். அதுதான் இந்த பூவுக்கு உண்டான மகிமை. அதுவும் இல்லாமல் நாளை நாள் செய்யறதுக்கு உண்டான பலன். உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த தண்ணீரில் ஒரு சொட்டு புனுகு கரைத்து விடுங்க. அது ரொம்ப சிறப்பு. புனுகு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லை. புனுகு இருந்ததுன்னா புனுகை வந்து கரைத்து விடுங்க. செவ்வரளி பூவும் புனுகும் இது இரண்டுமே பைரவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால் நாளை நாள் இதை பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு 9 மணி வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது காலையிலேருந்து இரவு 9 மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த டைமில் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த நேரம் தான் செய்யணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஆனால் 9 மணிக்கு மேலே இந்த பரிகாரம் வந்து செய்தால் பலன் கிடைக்காது. இரவு 9 மணிக்கு மேலே பரிகாரம் செய்யக்கூடாது. இரவு 9 மணிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரம் செய்திடணும். உருளி இல்லை என்றால் அகலமான ஒரு சில்வர் கிண்ணத்தில் தண்ணீரை ஊற்றி செவ்வரளி பூ போட்டு பூஜரையில் வைத்து விளக்கேற்றி பைரவரை வணங்கி கொள்ளலாம். இல்லை கண்ணாடி பவுலையும் வைக்கலாம். வேண்டுதல் வைங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலிக்கும். அதே போல் தண்ணீரில் போடக்கூடிய புனுகு இல்லை அப்படின்னா பரவாயில்லை, துளசி இலை இல்லை என்றாலும் பரவாயில்லை, வெறும் செவ்வரளி பூ மட்டும் இருந்தால் நாலு நாள் தண்ணீரில் போட்டு இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த புதுமையான எளிமையான பரிகாரம் எல்லாருக்கும் வளமான வாழ்வை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்ந்து நாளை நாள் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு சொல்லணுங்கிறது கூட அவசியம் இல்லை. வீடியோவை வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்களும் வீடியோ வந்து பார்ப்பாங்க.
ஸோ செலவு குறைப்பதற்கு அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பயனடையலாம். இந்த பரிகாரம் அவங்க செய்து பயனடைவாங்க. கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.